Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா துவரை செடி. பார்க்கும்போது உங்களுக்கு காடு அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? இல்லைங்க, அதுதான் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம் கார்டன் தான். வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சமான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தெரியும், சுவர் தெரியும். அது ஓரமாக தான் ஒரு 4-5 செடி தாங்க இருக்கும். அந்த செடியில் பாருங்கள் எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 1 இயருக்கு நமக்கு சமையலுக்கு தேவையான துவரம் பருப்பு இதில் எடுத்துடலாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் நிறைய அப்படி காய்ச்சி குலுங்குது. பூவும் காயும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து சீசன், இந்த சீசனில் தான் வந்து பார்த்திங்கன்னா துவரம் காய் வந்து கிடைக்கும். இது வந்து நிறைய ப்ராசஸ் போகும். இந்த வந்து நல்லா காய் முத்தி செடியிலே காஞ்ச பிறகு தான் அதை எடுத்து காய வச்சு தட்டி அதில் பருப்பு எடுத்து அது வந்து செம்மண்ணில் வந்து ஊற வச்சு அதை காய வச்சு அதுக்கப்புறமா தான் வந்து மிஷினில் கொடுத்து உடச்சி நமக்கு வந்து பருப்பாக கிடைக்கும். நிறைய ப்ராசஸ் போகும். ஆனால் பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காயில் வந்து நிறைய பேருக்கு இது வந்து கிடச்சிருக்காது. இப்போ வந்து முத்தின காய் இருக்கு இல்லையா, இந்த காய் வந்து பச்சையாகவும் சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் உப்பு போட்டு வேக வச்சும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உரிச்சிட்டு சுண்டல் மாதிரி வேக வச்சு தாளிச்சும் சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாருங்கள், என்னோடய பொண்ணு வந்து இது பச்சை காயாக கேட்டதுனால ஒரு கை நிறைய காய் பறித்து வச்சுருக்கேன். இதை கொடுத்துட்டோம்னா உரிச்சு உரிச்சு அப்படியே சாப்பிட்ருவா. நல்லா காய வச்சு பதப்படுத்தி எடுக்கக்கூடிய துவரம் பருப்பு. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் உரம் எருவு எதுவுமே போடாமல் நேச்சுரலாக வருது. நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்திங்கன்னா நல்லா விளைச்சல் கொடுத்து எடுக்கிறது. பார்க்கும்போது செம்மையாக சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. அப்படியே வெறும் பூவும் காயுமாவே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இடத்துல எவ்வளோ துவரை செடி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இது மாதிரி பச்சையாக வேக வச்ச இந்த துவரம் பருப்பு சாப்பிட்டவங்களுக்கு யாருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்க இதை சாப்பிட்ருப்பாங்க, டவுன் பக்கம் கிடைக்காது. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.